வாய்மேட்டில் நாம் தமிழர் கட்சியினர் நினைவேந்தல் புகழ் வணக்க கூட்டம். வேதாரண்யம் அருகே உள்ள வாய்மேடு கடைத்தெருவில் தமிழ் இலக்கிய ஆய்வாளர், இந்தி எதிர்ப்பு முதற்போராளி வாய்மேடு பேராசிரியர் சி. இலக்குவனார் மற்றும் சிந்து கவிஞர் வாய்மைநாதன் என்கின்ற ராமநாதன் ஆகியோரின் நினைவேந்தல் நிகழ்ச்சியானது வாய்மேடு பேருந்து நிலையம் அருகில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் பொதுக்கூட்ட மேடை அருகில் நாம் தமிழர் கட்சியின் கொடியை ஏற்றி மரியாதை செலுத்தினர். பின்னர் பொது வணக்க கூட்டமானது தெற்கு தொகுதி செயலாளர் விஜயேந்திரன் மற்றும் வடக்கு தொகுதி செயலாளர் முருகையன் ஆகியோர் தலைமை தாங்கினார். மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் செல்வ அஞ்சம்மாள், நாடாளுமன்ற செயலாளர் அப்பு என்கின்ற அகஸ்டின் அற்புதராஜ், நாகை மண்டல செயலாளர் கு.
தமிழர் நாம் தமிழர் என்று தலை நிமிர்ந்து பறக்குது புலிக்கொடி.
ராஜேந்திரன் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். புகழ்வணக்க சிறப்பு உரையை இடும்பவனம் கார்த்தி மாநில இளைஞர் பாசறை செயலாளர் உரை நிகழ்த்தினார்.
நாத்திசை உலகும் போற்றி மெய் சிலிர்க்க அழைக்குது தமிழ் கொடி.
நிகழ்வில் மாவட்ட தலைவர் முருகவேல், மாவட்ட செயலாளர் அறிவொளி, மாவட்ட கையூட்டு ஊழல் ஒழிப்பு பாசறை செயலாளர் அகிலன் தமிழ்ச்செல்வன், மாவட்ட பொருளாளர் ஜோதிபாசு, மாவட்ட செய்தி தொடர்பாளர் முருகானந்தம் உள்ளிட்ட நாம் தமிழர் கட்சியின் மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
பறக்குதே பறக்குதே புலிக்கொடி, சிறக்குது சிறக்குது தமிழ் குடி. புயல் மூச்சாய் வீரம் புயல் வீச்சாய் வாழும் தமிழ் மாந்தர் கொடி. இனிய தமிழ் மொழியும் தமிழினமும் காக்கும் மாவீரர் புலிக்கொடி. சோழன் ஈழம் காக்கும் எங்கள் தொப்புள் கொடி. கொடுமை ஆயிரம் குமுறல் ஆயிரம் அடிமை நிலை வாழ். பறக்குதே பறக்குதே புலிக்கொடி, சிறக்குதே சிறக்குது தமிழ் குடி. பறக்குதே பறக்குதே புலிக்கொடி, தமிழ்குடி. புலிக்கொடி வணங்கி நாம் துடித்தெழுவோம். புயலாய் நெருப்பாய் வெடித்தெழுவோம்.
நாம் தமிழர் வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, நாம் தமிழர் வாழியவே.
வாழிய வாழிய வாழியவே. நாம் தமிழர் வாழியவே.
பறக்கட்டும் பறக்கட்டும் புலி கொடி பறக்கட்டும், சிறக்கட்டும் சிறக்கட்டும் தமிழ் கொடி சிறக்கட்டும், வாழிய வாழிய வாழியவே.
பறக்கட்டும் பறக்கட்டும் புலி கொடி பறக்கட்டும், சிறக்கட்டும் சிறக்கட்டும் தமிழ் குடி சிறக்கட்டும். வாழிய வாழியவே.
நாம் தமிழர் வாழியவே. நாம் தமிழர், நாம் தமிழர். தமிழ்தாய் வாழ்க, தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
தலைவர் பிரபாகரன் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
அடுத்ததாக நமது அன்பு அண்ணன் ஒன்றிய துணைத் தலைவர்.
நாம் கசையடிக்கப்பட்டு நம்மளுடைய இனம் நம்மளுடைய இனம் காக்கப்பட வேண்டும். நம் மான இனமான உழ இனமான எழுச்சி கொண்டு நாம் இந்த மண்ணில் பயணிக்க வேண்டும். நடைபயணமாக நீங்கள் திராவிடத்தை நம்பி சென்றீர்கள் என்றால் நாம் விரட்டி அடிக்கும் தூரம் வெகு விரைவில் இல்லை. அருமை பெரியோர்களே, அருமை அருமை என் எண்ணின தமிழ் சொந்தங்களே, வாருங்கள் வாருங்கள் என்று உங்களை வரவேற்று வணங்கி மகிழ்கிறேன்.
எதுக்கு? ஏன்னா கருப்பா இருக்கிறத இழிவுன்னு நினைக்கிறான். அப்ப சகப்பா மாறணும். அப்ப வாங்கி fair and lovely, fair and handsome எல்லாத்தையும் வாங்கி பயன்படுத்தணும்னு. ஆப்பிரிக்கான்னு நாடு இருக்குது. நாம கருப்பா பயங்கரமா இருப்போம், அவன் பயங்கர கருப்பா இருப்பான். அந்த ஆப்பிரிக்காவில fair and lovely, fair and handsome யாராவது பயன்படுத்துறானா? அங்க போய் ஏழே வாரத்தை சிகப்பழகுன்னு யாராவது சந்தைப்படுத்த முடியுமா? அவன் ஒருபோதும் தன் நிறத்தை இழக்க மாட்டான். இந்த நிறம் என்பது இந்த மண்ணின் நிறம், என் முன்னோர்களின் நிறம், இந்த நிறத்தை மாற்ற மாட்டேன்னு நினைப்பான். ஆனா நமக்குள்ள தாழ்வு மனப்பான்மை. இங்க தமிழ்நாட்டுல வாழ்ந்த ஒரு வெள்ளைக்காரன், அவர் பேர் பிரிட்டோ. ஆனா பிரிட்டோ அடிகளாரு மாத்திக்கிட்டாரு. அவர் ரோம்ல இருந்த நிக்கல் அடிகளாருக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. நான் தமிழ்நாட்டுல வாழ தொடங்கிட்டேன், தமிழ் கற்றுக்கொண்டேன், தமிழர்கள் போல வாழ்வியலையும் உளவியலையும் மாற்றிக் கொண்டு விட்டேன். ஆனாலும் என் வெள்ளை நிறம் அந்நியமாக இருக்கிறது. என் வெள்ளை நிறத்தை கருப்பாக மாற்றுவதற்காக ஒரு களிம்போ ஒரு மருந்தோ இருந்தா கொடுங்க, தேய்ச்சிட்டு நான் கருப்பனாக மாறி போறேன்னு வெள்ளைக்காரன் சொல்றேன். நீ கருப்பா இருக்கிற தாழ் மனப்பான்மை கிடக்குற, தமிழ்ல பேசுறது இழிவுன்னு நினைக்கிற, எதுக்கு பயன்படுத்தணும் எதுக்கு பேசணும் தெரியாம பேசுற. அலைபேசி இருக்குது, எடுத்து பேசுறோம், வணக்கம் சொல்லுங்கன்னு பேச வேண்டியதானே. ஹலோ, எதுக்கு ஹலோங்கிற? யாரு ஹலோ? அலெக்சாண்டர் கிரகாம்பெல் வந்து தொலைபேசி வந்து கண்டுபிடிக்கிறான். அப்ப கண்டுபிடிக்கிறப்ப சோதனை பண்றான். சோதனை பண்றப்ப